இந்தளவுக்கு ரிசல்ட் வந்து எந்த ஆயில்லையுமே உங்களுக்கு கிடைக்காது நம்ம பிளாக் கோல்டு ஆயிலில் மட்டும்தான் இந்த ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும் மார்க்கெட்டில் எத்தனையோ ஆயில் இருக்கும் எந்த ஆயிலையுமே இந்த ரிசல்ட்டுங்கிறது இதனால வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே கொடுத்தது கிடையாது அங்கங்கே பாருங்கள் வெள்ள முடி எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் ஓ

பட் இந்த கலர் தான் இருக்கும் இந்த கலர் நீர கலர் தான் இருக்கும் நம்ம மாதிரி இந்த கலர்ல மட்டும்தான் இருக்கும் வேற எந்த கலர்லயும் இருக்காது நம்ம டைரக்ட்டா எடுத்து அப்ளை பண்ணுறது அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் நீங்க தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் சேம் அதே மாதிரி ஓ எவ்வளவு நாளைக்கு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வாரத்துல மூணு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டு தூங்கறதுக்குனால தலைல அப்ளை பண்ணிட்டு காலையில எழுந்திரிச்சு நீங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஓகே மினிமம் த்ரீ டு ஃபோர் பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலே நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு அப்போ இது வந்து லேடீஸும் யூஸ் பண்ணலாம் ஜென்ஸ் ஜென்ட்ஸும் யூஸ் பண்ணலாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ஆக்சுவலாக இப்போ ஜென்ஸ் யூஸ் பண்ண இந்த ஒரு பாட்டில் எவ்வளோ வரும் ஒரு பாட்டில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்கு உங்களுக்கு வரும் லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி லேடீஸ்னா ஒரு பதினஞ்சு நாள் இருந்து ஒரு இருபது நாளைக்கு அவங்க அவங்க முடிய போ முடிய போறது அதெல்லாம் ஓகே நம்ம கட் பண்ணவே கிடையாது ரிசல்ட் அப்படியே வருது ஆமாங்க நீங்கள் எவ்வளோ முடி இருந்துச்சு பார்த்தீங்களா இப்போ எல்லா முடியுமே பிளாக்காக இருக்குது ஆமாங்க நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் வருங்க வர முடிய நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் வரும் உங்களுக்கு ஓகே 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 வெல்ல முடிய காணோம் கை கேடுங்க கையிலே ஒட்டல ஆமா டையா இருந்தா என்ன அதெல்லாம் கருப்பு ஆயிருக்கு கருப்பு ஓ பட் சேஃப்டி தான் கெமிக்கல் கிடையாது கெமிக்கல் கிடையாதுங்க ஓகே இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து வெல்ல முடிய இருக்கிறதுக்கு நம்ம போட்டு காட்டணும் ஓகேங்களா அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வெள்ளையா இருக்கிற முடிக்கு நம்ம போட்டு காட்ட போகும் ரிசல்ட் நீங்க பார்க்க போறீங்க இயற்கையாக வந்து மாறுங்க ஓகேங்களா சேர்க்கா அரப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க கிடைக்காத பட்சத்துக்கு நம்மகிட்டயே வந்து சாம்பு இருக்கு செம்பருத்தி சாம்பு இருக்கு அரப்பு சாம்பு இருக்கு என்ன டவுட்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும் காம்போ எல்லாமே இருக்கு வரும் த்ரீ பிளஸ் ஒன் மூணு ஆயில் வாங்கினீங்கன்னா ஒரு ஷாம்பு ஃப்ரீ ஓ மூணு பாட்டிலுக்கு ஒரு ஷாம்பு ஃப்ரீ இன்னைக்கு விடல நிறைய பேர் டவுட்ஸ் கேட்ட ஒரு வீடியோ தான் அதாவது ஒரு ரிவ்யூவாக இது எடுத்துக்கும் ஓகேங்களா ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அந்த வீடியோ வந்து அமைஞ்சுது ஏன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் கேட்டாங்க என்ன டவுட்ஸ்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன வீடியோன்னு சொல்லிடுறேன் அதாவது பிளாக் கோல்டு உண்டான வீடியோ ஓகேங்களா ஒரு வைரல் ஹேர் உண்டான ஒரு வீடியோ ஓகேங்களா ஸோ கிட்டத்தட்ட போட்டதுமே இன்ஸ்டன்ட்டாக பிளாக் ஆகுது இது வந்து டையா இல்லையா இது எதில் யூஸ் பண்ணுறாங்க எதில் தயாரிக்கிறாங்க இது நம்ம யூஸ் பண்ண பண்ண முடியுமா நிறைய கேள்விகள் அந்த வீடியோ கமெண்ட்ஸில் வந்துருச்சு ஓகேங்களா ஸோ அதுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இது விளக்கமான ஒரு வீடியோ தான் இது ஓகேங்களா ஸோ கிட்டத்தட்ட உங்கள் கண்ணு முன்னாடியே ரிவ்யூ நம்ம கொடுக்க போகிறோம் அது போக பார்த்தீங்கன்னா எப்படி ரிசல்ட் இருக்குது இது வாங்கலாமா வேண்டாமா எல்லாமே பேக் டு பேக் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும் ஓகேங்களா ஸோ ஸ்கிப் பண்ணியாதீங்க இது பண்ணி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க வாங்க வீடியோ போகலாம் நம்ம ஆயிலோட பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டு ஆயிலுங்க முழுக்க முழுக்க இயற்கையாக பண்ணதுங்க அதனால் பயப்பட தேவையில்லை ஓகேங்களா இதில் வந்து நாலைய பொருள்கள் தான் போட்டிருக்கு மெயின் பொருள் பார்த்தீங்கன்னா வெப்பாலை மாயில் என்ன பண்ணணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் வெள்ள முடி இருக்குது காலேஜ் போகிற பசங்க பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே வெள்ள முடியிருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அடிச்சுமே மூஞ்சி கருத்து போகிறது முடி கொட்டுறது இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது நம்ம ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக நிரந்தர தெருவு கிடைக்கும் அப்போ இது கருப்பாதுன்னா இது வந்து டை தானே டை கிடையாதுங்க இது வந்து இயற்கையாக பண்ணக்கூடிய ஆயில் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து கிரே ஹேர் வரும் அதுக்கப்புறம் பிளாக் ஆகும் ஓ ரிவர்ஸ் கிரே ஆகி தான் பிளாக் ஆகுது ஆமாங்க பட் பிளாக் வந்து நிரந்தரமாக இருக்குமா இல்லை அதே மாதிரி டெய் மாதிரியே போயிடுமா நிரந்தரமாக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ண உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும் லைஃப் லாங் நிரந்தர தேர்வுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம் மோஸ்ட்லி வந்து எவ்வளோ பாட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் த்ரீ டு ஃபோர் பாட்டில் யூஸ் பண்ணிங்கனால போதுங்க போதுமான இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும் இது ஈரோடு மாவட்டம் கொடிவேரி ஓகேங்களா கொடிவேரி டேம் இல்லைங்களா ஆமாங்க ஓகே கொடிவேரி டேம் நம்ம ஆயில் கலரே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டிங்க ஓ கருணீல கலரில் தான் இருக்கும் ஓகேங்களா ஓகே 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 இது டை மாதிரி கையில் ஒட்டுமோ என்னமோ நீங்கள் பார்ப்பீங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே ஒட்டாது ஓகேங்களா அது ஒட்டாதுங்க ஓகே ஆனால் டை கிடையாது டை கிடையாதுங்க ஓகே இப்போ நீங்களே வந்து லைவ் ரிசல்ட் பார்க்க போகிறீங்க ஓகே அப்ளை பண்ணும்போதே ஆமாங்க அப்ளை பண்ணும்போதே ரிசல்ட் பார்க்கலாம் ஓ இந்த பத்து நாள் இருபது நாள்லாம் கிடையாது இருபது நாள்லாம் கிடையாதுங்க அப்போ பார்த்தீங்க அப்போ உங்களுக்கு ரிசல்ட் இப்போ நம்ம ஆயில பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்ளை பண்ணி பா காட்டப் போகிறேன் அங்கங்கே பாருங்கள் வெள்ளை முடி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் ஓ

பட் இந்த கலர் தான் இருக்கும் இந்த கலர்ல தான் இருக்கும் கலர் தான் இருக்கும் நம்ம மாயில் இந்த கலர்ல மட்டும்தான் இருக்கும் வேற எந்த கலர்லயும் இருக்காது நம்ம டைரக்டா எடுத்து அப்ளை பண்றோம் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் நீங்க தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணீங்களோ சேம் அதே மாதிரி ஓ எவ்வளவு நாளைக்கு நம்ம அப்ளை பண்ற மாதிரி இருக்கும் வாரத்துல மூணு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டு தூங்குறதுக்கு மேலே தலையில அப்ளை பண்ணிட்டு காலையில இருந்துச்சு நீங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஓகே மினிமம் த்ரீ டு ஃபோர் பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலே நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு அப்போ இது வந்து லேடீஸும் யூஸ் பண்ணலாம் ஜென்ஸும் ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ஆக்சுவலாக இப்போ ஜென்ஸ் யூஸ் பண்ண இந்த ஒரு பாட்டில் எவ்வளோ வரும் ஒரு பாட்டில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு உங்களுக்கு வரும் லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி லேடீஸ்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு இருபது நாள் அவங்க அவங்க முடிய பொறுத்து முடிய போறது ஓகே நம்ம கட் பண்ணவே கிடையாது ரிசல்ட் அப்படியே வருது ஆமாங்க நீங்கள் எவ்வளோ முடி இருந்துச்சு பார்த்தீங்களா இப்போ எல்லா முடியுமே பிளாக்காக இருக்கு ஆமாங்க நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும் உங்களுக்கு ஓகே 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 வெல்ல முடிய காணும் கை கேட்டுங்க கையிலே ஒட்டல ஆமாம் டையாக இருந்தால் எல்லாரும் அதெல்லாம் கருப்பாக கருப்பாயிருக்கணும் ஓ பட் சேஃப்டி தான் கெமிக்கல் எல்லாம் கிடையாதுங்க ஓகே ரைட் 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 இவ்வளோ அப்ளை பண்ணாலே போதும் போதும் அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணீங்கனாலே போதும் நம்ம முடிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுமா இல்லை சில பேருக்கு வந்து தாடி மீசை இதெல்லாமே வந்து வெள்ள முடி இருக்கும் அவங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க தலை மீசை தாடி எல்லாத்துக்குமே நெஞ்சில் எடுக்கிற முடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் ஓ பொதுவாக எல்லாத்துக்கும் வாங்குறாங்க ஆமாங்க ஸோ மோஸ்ட்லி நீங்க வந்து ரிசல்ட் கொடுக்குறீங்க ரிசல்ட் காமிச்சுக்கிறீங்க ஆமாங்க இது எந்த அளவுக்கு இதுக்கு ஏதாவது இதுக்காக இருக்கா என்ன எல்லாமே இருக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஓகே எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சர்டிஃபிகேட் இருக்கு ஓகே எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க நம்ம கர்நாடகா கேரளா ஆந்திரா எல்லா பக்கமே கொரியர் பண்ணிட்டு இருக்குங்க ஓகே இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா அன்னைக்கே அன்னைக்கே கொரியர் வச்சுருவோம் மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிடும் சூப்பருங்க இது நம்ம ஆயில் இல்லையா ஆமாங்க பேருங்க பிளாக் கோல்டு ஆயிலுங்க பிளாக் கோல்டு ஆயில் ஆமாங்க ஓகே கொடிவேரியில் கொடிவேரி நேரில் வரணுன்னாலுமே நம்மளுக்கு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க ஓ ஹேர் ஆயில்னு சொல்கிறீங்க முடி வந்து கருப்பாது இதனால் முடி வளருதா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸில் வந்து நீங்க சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு நம்ம ஆயில் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க ஓகே எத்தனையோ பேர் நீங்க நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க நம்ம ஆயிலும் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பட் நாலு பேருக்கு யூஸ் ஆகும் ரிசல்ட் அதுதான் ரிசல்ட் இருக்கு பாத்தீங்க அளவுக்கு ரிசல்ட் வந்து எந்த ஆயிலையுமே உங்களுக்கு கிடைக்காது நம்ம பிளாக் கோல்டு ஆயில் மட்டும்தான் இந்த ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும் மார்க்கெட்ல எத்தனையோ ஆயில் இருக்கும் எந்த ஆயிலையுமே இந்த ரிசல்ட்ங்கிறது இதனால வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே கொடுத்தது கிடையாது ஆயில் போட்டிருக்கீங்க அது ரொம்ப இருக்குது இப்போ காலையில் ஆகும்போது குளிக்கணும்னு சொல்றீங்க இல்லையா அது எப்படி ஷாம்பு என்ன ஷாம்பு போடலாம் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையா வந்து மாறுங்க ஓகேங்களா சேக்கா அரப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம வந்து ஷாம்பு இருக்கு செம்பருத்தி ஷாம்பு இருக்கு அரப்பு ஷாம்பு இருக்கு என்ன டவுட்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும் காம்போ எல்லாமே இருக்கு வரும் த்ரீ பிளஸ் ஒன் மூணு ஆயில் வாங்கினீங்கன்னா ஒரு ஷாம்பு ஃப்ரீ ஓ மூணு பாட்டிலுக்கு ஒரு ஷவர் ஷாம்பு ஃப்ரீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம வாங்கலாம் வீடியோ பார்த்த நம்பர்களுக்கு தேங்க்ஸ் கிட்டத்தட்ட இந்த வீடியோல வந்து மேக்ஸிமம் ஒரு டவுட்ஸ் வந்து கிளியர் ஆயிருக்கும் என்ன காரணம்னா இவ்வளோ தூரம் ஒரு மெனக்கட்டி நம்ம வீடியோ பண்ணதுக்கு ஒரு ரிசல்ட்டு கண்ணு முன்னாடியே காட்டிட்டார் பிரதர் ஓகேங்களா ஸோ உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் இல்லை வந்து எனக்கு வாங்கணும் இல்லை வந்து நான் அதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இவங்களோட நம்பர் காண்டக்ட் நம்பர் போய்ட்டுருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இல்லை நேரில் வந்தாலுமே கொடிவேரி டேம் தானே டேரெக்டாக நீங்கள் நேரிலே வந்துடுங்க ஓகேங்களா ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சுப்பானுவில் சந்திக்கிறேன் பை பாய்